என்ன சூர்யா, நம்ம மீட்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? ஆமாம் சார், அது ஃபுல்லாக நான் பேசி முடிச்சாச்சு சார். மார்னிங் அவங்க ஆஃபீஸ் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப thanks Surya, ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க நம்ம கம்பெனிக்காக. சார் அதெல்லாம் சொல்லாதீங்க, என்னோட கம்பெனி சார், என்னோட உழைப்புன்னு இருக்கணும்ல, அதை தான் நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் சார், நாளைக்கு மீட்டிங் எல்லாம் ஷெட்யூல் போட்டு வச்சுட்டுமா? இல்லை சூர்யா வேணாம், இனிமேல் ஷெட்யூல் போகிறதுக்கெல்லாம் ஆள் வந்தாச்சு சார். ஓ ஆமால, நீங்கள் 2-3 நாள் கம்பெனியில் இல்லைல்ல, அதான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. நான் புதுசாக ஒருத்தவங்களை ஜாயின் பண்ணிட்டேன் என்னோட பர்சனல் செக்ரட்டரியா. என்ன சார் சொல்கிறீங்க, நியூ ஜாயிண்டா? ஆ ஆமாம் சூர்யா, அவங்க ஆனால் நம்ம ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து 10 டேஸ் ஆயிடுச்சு. சாரி சார், நான் ஒரு 10 டேஸ் ஆஃபீஸ்க்கு வரல. ஒரு வேலை விஷயமா உங்கள் அப்பா தான் என்னை பெங்களூர் வரைக்கும் அனுப்பிச்சிருந்தாரு. ஓ ஆமால, நான் மறந்தே போயிட்டேன். ஓகே ஓகே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க பேர் மது, ஜாயின் பண்ணி 10 டேஸ் தான் ஆகுது. செம்ம கிளவராக இருக்காங்க. அவங்க திறமையை பார்த்து தான் பர்சனல் செக்ரட்டரி அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். ஆ ஓகே சார். இனிமேல் ஆஃபீஸில் நடக்கிற மீட்டிங் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறது, ஷெட்யூல் போடுறது எல்லாத்தையும் மது பார்த்துப்பாங்க. ஆ ஓகே சார். ஆ அப்புறம் சித்து சார், இனிமேல் சாட்டர்டே சாட்டர்டே நம்ம ஆஃபீஸில் மீட்டிங் இருக்கும் டிஎல்கெல்லாம். அந்த மீட்டிங் மது தான் நடத்துவாங்க. ஆ ஓகே சார். லாஸ்ட் 1 வீக்காக அவங்கவுங்க டீமோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன, இதெல்லாம் இந்த மீட்டிங்கில் பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, டீமில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கூட இருக்குது. வீக்லி ஒன் சாட்டர்டே அன்னைக்கு இந்த மீட்டிங் கண்டிப்பாக நடக்கும். ஆ ஓகே சார். அப்புறம் சூர்யா, உங்களோட டீமோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொஞ்சம் லோவாக இருக்குது, அது என்ன ஏதுன்றதை பாருங்கள். Okay sir. இப்படியே போச்சுன்னா அப்புறம் நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க. சார் அப்படிலாம் இல்லை சார், நான் ஒரு 10 டேஸாக வராததுனால சரியாக கவனிக்க முடியல. இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் சார். இன்னைக்கு ஈவினிங் நம்ம கேண்டீன் கான்டாக்ட் எடுத்திருக்காங்கல்ல, அவங்கள வர சொல்லுங்கள். நான் உங்ககிட்ட பேசணும். அப்புறம் மொத்த பொறுப்பும் மதுக்கிட்ட நான் ஒப்படைக்கணும். சார் அதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் சார். எப்பவுமே அதெல்லாம் நான் தானே சார் பார்த்துப்பேன். மிஸ்டர் சூர்யா, இனிமேல் நீங்கள் உங்கள் டிஎல் ஒர்க்கை மட்டும் பார்த்தா போதும், மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். சாரி சார், எதிர்த்து பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் இங்கே சூப்பர்வைசராக ப்ரொமோட் ஆக வேண்டியவன். I know Surya, யார் யார் எந்தெந்த இடத்துல ப்ரொமோட் பண்ணி உட்கார வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஆஃபீஸில் சேஞ்ச் பண்ண வேண்டிய ரூல்ஸ் நிறைய இருக்குது, அது எல்லாத்தையும் நான் ஒரு மீட்டிங் போட்டு சொல்கிறேன். இப்போ நீங்கள் போகலாம். Thank you sir. என்னதான் நடக்குது இந்த ஆஃபீஸில்? வந்த 10 நாள்ல ஆஃபீஸை மொத்தம் தலைக்கீழ மாற்றிட்டான். 7 வருஷமா இந்த ஆஃபீஸ்க்காக உழைச்சவன் நான். என்னை தூக்கி போட்டு வெளியில இருந்து வந்த ஒரு பொண்ணை சீனியரா ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ச்சே, இதை இப்படியே விடக்கூடாது. அந்த பொண்ணே ஆஃபீஸை விட்டு ஓடுற மாதிரி பண்ணணும். ஏ சித்து, என்னதான்டா நடக்குது இந்த ஆஃபீஸ்ல? நான் தானேடா சீனியர், அடுத்த ப்ரொமோஷன் எனக்கு தானே கொடுத்துருக்கணும். ஏற்கனவே அந்த பழைய சாரு என்னதான் சூப்பர்வைசரா ஆக்க போறேன்னு சொல்லிட்டே இருந்தாரு, ஆனா மாத்தல என்ன. இப்போ என்னடானா என்னை விட்டுட்டு வெளியில இருந்து வந்த ஒரு புது பொண்ணை ப்ரொமோட் பண்ணி வச்சிருக்காங்க, அதுவும் பர்சனல் செக்ரட்டரியா.
ஏன் சித்து, ஜாயின் பண்ண ஒன் வீக்லயே பர்சனல் செக்ரட்டரி ஆகிறதுக்கு அவ்வளோ தகுதி இருக்கா அந்த பொண்ணுக்கு? சூர்யா, பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா தான் பண்றாங்க. ட்ரெயின் பண்ணப்பவே நல்லா தெரிஞ்சிருச்சு எனக்கு அவங்கள பத்தி. பட் பர்சனல் செக்ரட்டரி ஆகிற அளவுக்கு அந்த அறிவு திறமெல்லாம் அவங்களுக்கு இல்லை. அப்புறம் எதுக்குடா அவங்கள போய் பர்சனல் செக்ரட்டரியா போட்டு வச்சிருக்காங்க? யார் அவ? ஏய், பார்த்து பேசு. அவ இவன் சொல்லாத, திடீர்னு வந்துட்டாங்கன்னு நினைச்சுக்கோ, அவ்வளோதான். அவங்கள பத்தி உனக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். என்னடா, அவனா அவ்வளோ பெரிய ஆளா என்ன? இந்த பொண்ணு வந்த ஒன் வீக்லயே பர்சனல் செக்ரட்டரி ஆயிட்டாலே எப்படின்னு தெரியுமா உனக்கு? நம்ம புது எம்டி சார் இருக்காரே, அவரை வாய்க்கு வந்த மாதிரி நல்லா கேள்வி கேட்டா ஆஃபீஸ்ல இத்தனை பேருக்கு முன்னாடி. நாங்களும் இதோட அவ வேலை போயிடுச்சுன்னு நினைச்சா அவளை ப்ரமோட் பண்ணி பர்சனல் செக்ரட்டரியா உட்கார வச்சிருக்காரு. என்னது, திட்டின அவளை பர்சனல் செக்ரட்டரியா ப்ரொமோட் பண்ணி உட்கார வச்சிருக்காரா? இந்த ஆளுக்கு என்ன கிறுக்கா? ஏய், சைலண்டா பேசுடா, யாராச்சும் கேட்டுற போறாங்க. வயித்தெரிச்சலா இருக்குடா. 7 வருஷம் இந்த ஆஃபீஸ்க்காக நான் உழைச்சிருக்கேன் தெரியுமா? இந்த ஆஃபீஸ்லயே நான் தான் சீனியர். என்னோட ஃபுல் எஃபோர்ட்டும் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு ப்ரமோஷன் கூட கிடைக்கலனா எவ்வளோ கோவம் வரும், நீயே சொல்லு. புரியுதுடா, எனக்கும் எல்லாம் புரியுது. நானும் இந்த ஆஃபீஸ்க்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. எனக்கும் ஒன்றும் ப்ரமோட் பண்ணல, டிஎல்லாம் இருக்கேன், அவ்வளோதான். இந்த ஆஃபீஸ்ல எத்தனை சீனியர்ஸ் இருக்கும், நம்மளெல்லாம் விட்டுட்டு புதுசா ஒருத்தி வந்தாலாம் அவளை தூக்கி சீனியரா ப்ரமோட் பண்ணுவாங்களாம். அதுவும் பர்சனல் செக்ரட்டரியா வேற. அந்த குவாலிஃபிகேஷன் கூட அவளுக்கு இல்லைன்னு சொல்ற, அப்புறம் எப்படிடா பர்சனல் செக்ரட்டரி ஆனா? அதெல்லாம் எனக்கு தெரியலடா. ஆனா பொண்ணு பார்க்க அழகா இருப்பா. ஓ, இப்பதானே எனக்கு புரியுது. புதுசா வந்திருக்க எம்டி யூத் இல்ல, அதனால அழகான பொண்ணை பார்த்து மயங்கிட்டார் போல. அதனாலதான் வந்த ஒரு வாரத்திலே ப்ரொமோஷன் கொடுத்து மேல தூக்கி உட்கார வச்சிருக்காரு.
ஹாய் சித்து, இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஏய், நான் சொன்னல மது, இவங்க தான். பார்த்தாலே தெரியுது.
ஹலோ சித்து, உங்களை தான் கேட்குறேன். ஆஃபீஸ் டைமிங்கில் இங்கே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? போய் ஒர்க்கை பாருங்க.
அது ஒன்றும் இல்லை மேம், சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம், இவர் யாரு? இவரை நான் இந்த ஆஃபீஸில் பார்த்ததே இல்லையே.
ஆ மேம், இவர் பேரு சூர்யா, இவரும் டிஎல் தான். ஆக்சுவலி உங்களோட போஸ்ட்டுக்கு அடுத்து இவர் தான் வந்திருக்கணும். சடனாக நீங்கள் வந்துட்டீங்க.
ஓ, அப்படியா?
ஆமாம் மேடம், நான் போன ஒன் வீக்ல தான் நீங்கள் நடுவில் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா இந்த போஸ்ட்டுக்கு இப்போ நான் தான் இருந்திருக்கணும். It's okay, பரவாயில்ல. போஸ்டிங்க்கு வர்றதுக்கும் அழகா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க, நீங்கள் என்னை ரொம்ப தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒன்றும் சார்கிட்ட ப்ரொமோஷன்லாம் கேட்கல. இது எனக்கு தானாக கிடைச்சது.
புரியுது மேம், நல்லாவே புரியுது. எங்க சாருக்கு யார் யார் எங்கெங்க வைக்கணும்னு நல்லாவே தெரியுமா.
சித்து, உங்ககிட்ட சாரு மீட்டிங்லாம் எப்போன்னு டைமிங் கேட்க சொல்லியிருந்தாரு. அந்த ஃபைல் மொத்தமாக உங்ககிட்ட தான் இருக்கான். அதை என்னோட ரூமில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க.
ஆ ஓகே மேம், எல்லா ஃபைல்ஸும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் குயிக்காக கொடுங்க, எனக்கு டைம் ஆகுது. சார் 10 மினிட்ஸில் ஷெட்யூல்லாம் போட்டு கொடுக்க சொல்லியிருக்காரு.
ஆ okay ma'am.
என்ன சூர்யா, பார்த்தல எப்படி இருக்கா? நான் எதிர்பார்த்ததை விட அழகாவும் இருக்கா, அதே அளவுக்கு திமிராவும் இருக்கா. இப்பதான் புரியுது நம்ம எம்டி இவ பக்கம் ஏன் மயங்கி இருக்காருன்னு. இதுக்கு மேல என்னடா பண்ண முடியும்? எப்படியோ அவ பர்சனல் செக்ரட்டரி ஆயிட்டா, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. சித்து, நான் நினைச்சேன்னா அவளை ஈஸியா அந்த போஸ்டிங்கை விட்டு இறக்கலாம். நீ வேணா பாரு, அவளை அந்த போஸ்டிங்ல இருந்து தூக்கிட்டு நான் அங்க உட்காருனா இல்லையான்னு. ஓப்பனா சொல்லணும்னா எனக்கும் அவ மேல ஒரு கண்ணு தான்டா. ஆனா மயக்கெல்லாம் முடியல. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கா. அது வேற இல்லாம எம்டி சப்போர்ட் ஃபுல்லா அவளுக்கு இருக்கா. அதனால எதுவும் பண்ண முடியல. ஏய் சித்து, இனிமே அவளை மறந்துடு. இனிமே அவ என் ஆளு. என்னடா இப்படி சொல்ற? டேய் சித்து, நீ பூஜாவை தானே லவ் பண்ற, அப்புறம் என்ன? ஆனா பூஜா கிட்ட நான் லவ் சொல்லவே இல்லையேடா. இங்க பாரு சித்து, பூஜாவோட நிறுத்திக்கோ. இவ பக்கம் வரணும்னு கனவுல கூட நினைச்சு பார்க்காத. அவளை பார்த்ததுமே முடிவு பண்ணிட்டேன், அவளை நான் தான் லவ் பண்ணுவேன், நான் தான் கல்யாணமும் பண்ணுவேன். அவளை கல்யாணம் பண்ணி அவ திமிர அடக்கி காட்டுறேன்டா. எப்படியோ போ, எனக்கு பூஜா இருக்கா, அது போதும். ஏய் மது, இந்த சூர்யா பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் யாருன்னு கூடிய சீக்கிரத்துல உனக்கு காட்டுறேன். என்னை அட்ராக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் பொண்ணு நீ தான். இது வரைக்கும் எந்த பொண்ணு பார்த்தும் எனக்கு இந்த ஃபீல் வந்ததே இல்லை. நீ எனக்கு கிடைக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
மாதவன், மாதவன்.
ஆன்ட்டி எப்படி இருக்கீங்க ஆன்ட்டி?
உங்க பொண்டாட்டி பண்ண காரியத்துக்கு நான் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம்.
ஏன் ஆன்ட்டி என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க?
10 நாள் நான் வீட்டில் ஆளே இல்லை, உங்களுக்கு தெரியுமா?
இல்ல ஆன்ட்டி, எனக்கு தெரியாது.
முதல்ல உங்க வீட்டை சுற்றி இருக்கிறவங்க நிலைமை என்னன்னு பாருங்க மாதவன், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
ஆன்ட்டி என்ன விஷயம்னு சொல்றீங்களா?
இங்கே பாருங்க மாதவன், அதான் உங்க ஒய்ஃப் இருக்கால, அந்த அறிவில்லாத அறிவு, அவ என்னோட கையை உடைச்சிட்டா. 10 நாளாக கை உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் நான்.
ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி சொல்றீங்க?
ஆமாம் மாதவன், என்னோட கை உடஞ்சி எலும்பெல்லாம் முறிஞ்சு போச்சு. ஹாஸ்பிட்டலில் 1.5 லட்ச ரூபாய், சும்மா இல்லை, 1.5 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன் நான். அது யாரால தெரியுமா? உங்க பொண்டாட்டி, அந்த அறிவில்லாத அறிவு இருக்காளே அவளால. அவ தான் என் கையை முறிச்சிட்டா.
என்ன ஆன்ட்டி சொல்றீங்க? இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே.
கேட்டு தெரிஞ்சுக்கணும் மாதவன், அக்கம் பக்கத்துல விசாரிச்சு தெரிஞ்சுக்கணும்.
ஆன்ட்டி சாரி ஆன்ட்டி, அவளுக்கு பதில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆன்ட்டி.
என்ன மாதவன் இப்படி பேசுறீங்க? நீங்க மன்னிப்பு கேட்டா சரியாயிடுமா? என் உடஞ்ச கை திருப்பி கிடைச்சிருமா? இங்க பாருங்க, என் கையை என்னால தூக்க கூட முடியல.
இந்த கையா ஆன்ட்டி?
ஆ!
ஐயோ ஆண்டி, என்னாச்சு?
இவன் பொண்டாட்டி கையை முறிச்சது பத்தாதுன்னு இவன் வேற கையை போட்டு இழுத்துன்னு இருக்கிறான். என்னாச்சோ தெரியலையே.
ஆண்டி, ஆண்டி என்னாச்சு?
மாதவன், என்ன பண்றீங்க? உங்க பொண்டாட்டி கையை முறிச்சது இல்லாம நீங்க வேற கையை போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ ஆண்டி, நான் சும்மா தான் ஆண்டி தொட்டேன்.
தொட்டிங்களா? கையை போட்டு அப்படியே இறுக்கி இழுத்தீங்க.
என்ன இந்த ஆண்டி, நம்ம சும்மா கையை பிடிச்சுதானே பார்த்தோம், அதுக்குள்ளே நம்மளும் கையை முறிச்சிட்டோன்னுது. ஒருவேளை அறிவு இப்படி பிடிச்சி இழுத்ததுக்கு தான் கையை உடச்சிட்டான்னு சொல்லுதோ?
மாதவன், என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி.
போங்க, உங்க பொண்டாட்டி கிட்ட போய் சொல்லுங்க யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு. உங்களால எனக்கு 1.5 லட்ச ரூபாய் லாஸ்.
கை ஒன்றும் பார்க்க அவ்வளோ டேமேஜ் ஆன மாதிரி தெரியலையே, இதுக்கா 1.5 லட்சம் ரூபான்னு சொல்லுது இந்த ஆண்டி?
ஹலோ மாதவன், உங்களை தான்.
சொல்லுங்க ஆண்டி.
உங்க பொண்டாட்டியை கண்டிச்சு வைங்க. முடிஞ்சா அந்த 1.5 லட்ச ரூபாயில பாதினா எனக்கு திருப்பி கொடுக்க பாருங்க. நான் யார்கிட்டயும் காசெல்லாம் கேட்க மாட்டேன். உங்ககிட்ட நான் ஏன் கேட்குறேன்னா, உங்க மேலே நான் அவ்வளோ மரியாதை வச்சிருக்கேன் மாதவன், அதனால தான் உங்ககிட்ட பாதி காசு கேட்குறேன். போங்க, உங்கள் பொண்டாட்டிக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க. நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆளுன்றத அவளுக்கு புரிய வைங்க. எங்ககிட்ட இல்லாத பணமா வசதியா? அவ்வளோ பணம் வசதி இருந்தும் உங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுங்கிட்டலாம் நாங்கள் நல்லா தானே பழகுறோம். அந்த நல்ல குணத்தெல்லாம் உங்கள் பொண்டாட்டிக்கு எடுத்து சொல்லுங்க மாதவன்.
சரிங்க ஆண்டி.
அப்புறம் மாதவன், மறக்காம அந்த காசு.
சரிங்க ஆண்டி, அதை நான் கொடுத்துறேன்.
ஓகே மாதவன், நான் காசு கேட்டேன்னு நினச்சி என்னை சீப்பாக நினச்சிருக்காதீங்க. இது உங்கள் பொண்டாட்டி பண்ண தப்புக்கான தண்டனை தான். அதனால தான் நான் உங்களை காசு கேட்குறேன். இல்லைன்னா என்கிட்ட இல்லாத பணமா காசா? இந்த பிச்சை காசெல்லாம் எனக்கு எதுக்கு? சரி மாதவன், நான் வரேன்.
ஐயோ, இந்த அறிவு என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா. இப்ப அந்த ஆன்ட்டிக்கு பாதி காசுனா கொடுத்தே ஆகணும். ச்சே, என் மானத்தை வாங்குறதுக்குனே இருக்கா. இன்னைக்கு அவளுக்கு இருக்கு.